Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம ரொம்ப சிம்பிளா ஒரு பத்தே நிமிஷத்துல சுவையான மட்டன் சூப் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மட்டன் சூப் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. இங்க குக்கர்ல ஒரு நாலு விசில் வச்சீங்கன்னா போதும், மட்டன் சூப் ரெடி ஆயிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் ஹீட் ஆனது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமான அளவு ஆயில் சேர்க்க வேண்டியதில்லை. ஆயில் ஹீட் ஆனது ஒரு பிரியாணியில ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அதிகமான அளவு மசாலா சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க மட்டன் கால் கிலோ போல எடுத்திருக்கோம், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது முப்பது போல இருக்கும், உரிச்சு எடுத்து வச்சிருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போல சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நீங்க வதக்க வேண்டியதில்லை, லைட்டா மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்ப தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமான அளவு தண்ணி வச்சுட்டீங்கன்னா குக்கர் விசில் வரப்போ தண்ணி மேலே அடிக்க ஆரம்பிச்சிடும். தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சேர்த்து நம்ம மூடி விட்டுடலாம். மூடிட்டு ஒரு நாலு அல்லது ஒரு அஞ்சு விசில் வச்சீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சுவையான மட்டன் சூப் ரெடி ஆயிடும். ஸோ சளி இருமல் இருக்கப்பெல்லாம் இந்த மாதிரி நீங்க மட்டன் சூப்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். சளி இருமலும் கியூர் ஆயிடும். இப்போ பாருங்க நல்லா வெந்துருச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணி கொத்தமல்லி இலைகளை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நம்ம டேஸ்டான இந்த மட்டன் சூப் ரெடி பண்ணிடலாம். நீங்க சளி இருமல் இருக்கப்ப நீங்க இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி இருமல்லாம் உடனே கியூர் ஆயிடும். நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, thank you.